என் தங்கப்பிள்ளையே, அதிர்ஷ்டமான செய்தி தேடி வரும் பொழுது அல்லது நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த செய்தியை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னோடு உன் அம்மா நான் உனக்காக வருகின்ற இந்த நேரங்களில் நாளை உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை முன்கூட்டியே சொல்லிவிடவும் செய்கிறேன் அல்லவா? இன்று நீ செய்ய போகின்ற ஒரு விஷயம் அது என்னவென்றும் நானே சொல்லிவிடுகின்றேன். நான் சொல்கின்ற இந்த ஒரு காரியத்தை இன்று இரவு நீ செய்தாயானால் நாளைய தினம் ஒரு ஆண் உன்னை தேடி வருவார். தேடி வருவதோடு மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்கும். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது சர்வசாதாரணமான விடியல் அல்ல. நாளைய விடியல் ஆவணி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையினுடைய விடியல். என் குழந்தையே, ஆவணி மாதம் பிறந்தது போல் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆவணி மாதம் முடிய போகின்ற நேரம் நெருங்கி விட்டதல்லவா? ஆவணி கடைசி செவ்வாய்க்கிழமையோடு இந்த மாதம் உனக்கு நிறைவடையும். அப்படியானால் நாளைய விடியலில் நடக்கக்கூடிய அதிசயத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ எந்த வகையிலும் பின்தங்கி விடாதே. உனக்கென்று நான் உனக்கு நடத்துவது எல்லாமும் உன்னை நிச்சயமாக அதிசயப்படுத்த வேண்டும். உனக்கென்று நான் கொடுப்பது எல்லாமும் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து நல்ல விஷயங்களுக்கு அழைத்து வர வேண்டும். வராகி நினைத்து விட்டால் உனக்கு நடக்காதது எதுவும் கிடையாது. இந்த வராகி நான் முடிவு செய்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உன் வசமாகிவிடும். எந்த நொடியிலும் எதற்கும் என் பிள்ளை மனம் வருந்தி நிற்காதே. எந்த தேவைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்று நினைத்து நீ வருந்தாதே. உனக்கென்று உன் அம்மா நான் வருவதற்கு காரணமே எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ சொல்வதற்கு முன்பாக நான் உனக்கு அதனை சரிபடுத்தி கொடுத்து விடுவேன். எந்த ஒரு விஷயமும் உனக்கு நடப்பதற்கு முன்பாக அத்தனையையும் நான் உனக்கு நடத்தி கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். என்னாலும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி என்னுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் நிறைவான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் அல்லவா? முன்பெல்லாம் என் குழந்தை நீ எதை செய்தாலும் அந்த இடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் காயங்களை அதிகமாக கொடுத்து வந்தது. ஆனால் இனிமேல் உனக்கு மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கப் போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். அத்தனை மாற்றங்களிலும் உன்னை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம். வராகி உனக்கு ஒரு வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கிறேன் என்று சொல்லலாம். என் குழந்தையை, நீண்ட நேரம் உன்னை காக்க வைக்க விரும்பவில்லை. ஏனென்றால் இன்று இரவு செய்யக்கூடிய விஷயம் அல்லவா?
பரணி தீபம், மகா பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நாள் இன்றைய நாள். என் குழந்தையே, மகாலயபட்ச நாள் நடந்து கொண்டிருக்கின்றது. மகாலயபட்ச நேரத்தில் பரணி நட்சத்திரம் வருகின்ற நாளில் மகாபரணி தீபம் ஏற்றுவோமானால் இந்த நாளில் முன்னோர்களினுடைய ஆசிகள், தெய்வங்களினுடைய ஆசிகள் என்று எல்லோமும் உனக்கு நல்லபடியாகவே கிடைக்கும். என் குழந்தையே, பொதுவாகவே பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? முன்னோர்களினுடைய ஆசிகளை நாம் நிச்சயமாக பெற வேண்டும் என்பது ஒரு புறம். முன்னோர்கள் யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றிருந்தாலும் சரி, அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும்படியும் நாம் இதனை செய்கிறோம் என்பதனை மறந்து விடாதே. துர்மரணங்கள் உன் வீட்டில் ஏற்படக்கூடாது. நிச்சயமாக இதையெல்லாம் தவிர்க்கத்தான் இந்த தீபத்தை நான் ஏற்றச் சொல்கின்றேன். மகாபரணி தீபம் நாளைய தினமாக இருந்தாலும் பரணி நட்சத்திரம் இன்று மாலை நேரத்திலேயே ஆரம்பித்து விடுகின்றது. என் குழந்தையே, அப்படியானால் இந்த நேரத்தில் நீ மகாபரணி தீபத்தை இரவு நேரத்தில் ஏற்றி வழிபடும் பொழுதுதான் அது உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய மகாலயபட்ச நாட்கள் நடந்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் 15 நாட்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திர வழிபாட்டை பற்றி நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மனுடைய நட்சத்திரம். மகாலயபட்சம் 15 நாளில் உன்னால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் சரி, மகாலயபட்ச நாளில் முன்னோர்களுக்கு இந்த ஒரு தீப வழிபாட்டை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக இன்று செய்வதன் மூலமாக உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷ முன்னோர்கள் சாபம் ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடவும் இந்த பரணி தீப வழிபாடு உனக்கு மிகப்பெரிய வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் சரியான ஒரு புரிதல் உனக்கு வந்துவிட்டது என்றால் அதனை நீ உன் வாழ்க்கையாக மாற்றி விடுவாய் அல்லவா? இன்று வியாழக்கிழமை மாலை 6:09 பரணி நட்சத்திரம் பிறக்கிறது. மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி வரையிலும் இந்த பரணி நட்சத்திரம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்வதுதான் சிறப்பு. இரவு நேரத்தில் இந்த தீபம் எரிவதுதான் சிறப்பு. ஒன்று உன் வீட்டின் நிலைவாசலில் ஏற்றலாம், அல்லது உன்னுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலிலும் இந்த தீபத்தை ஏற்றலாம்.
நீ தீபத்தை வீட்டில் ஏற்றுவதாக இருந்தால் இன்று வியாழக்கிழமை மாலை 6:10 மேலாக நிலைவாசலில் பெரிதாக ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி உன்னுடைய மறைந்த முன்னோர்களை எல்லாம் ஒரு நிமிடம் மனதிற்குள் கொண்டு வந்து வணங்கி பிறகு வீட்டிற்குள் வர வேண்டும். இந்த தீபம் கிழக்கு திசை நோக்கி நிலைவாசலிலேயே எண்ணெய் தீரும் வரை எரியட்டும். எந்த தவறும் கிடையாது. வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுவது மூலம் எந்த பிரச்சனைகளும் வராது. ஒருவேளை உனக்கு இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு சங்கடமாக இருந்தால், விருப்பம் இல்லை என்றால் என்ன செய்யலாம் தெரியுமா? உன் வீட்டின் அருகில் இருக்கும் சிவன் கோவில் அல்லது முருகன் கோவிலில் இருந்தால் அந்த கோவிலுக்கு சென்று ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு முன்னோர்களை நினைத்து நீ தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கலாம். இந்த பரண தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உன்னுடைய இல்லத்தில் துர்மரணங்கள் நடக்காது, விபத்துக்கள் நடக்காது. வீட்டில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உன்னுடைய வீட்டில் சிறு வயதிலேயே யாரேனும் இறந்திருந்தால் அவர்களை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றினால் அவர்களினுடைய ஆத்மா சாந்தியடையும். அவர்களின் வாழ்த்து உன்னுடைய குடும்பத்தை வந்து சேரும். இதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் மிக மிக சுலபமான தீர்வு கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. தானத்திலேயே மிகச் சிறந்த தானம் அன்னதானம். யாராவது பசியோடு இருக்கும் 2 பேருக்கு உன் கைகளால் சாப்பாடு வாங்கி கொடு. உன்னால் முடியும் என்றால் வஸ்திர தானம், பருப்பு வகைகள், அரிசி இவைகளையும் தானமாக கொடுக்கலாம். என் குழந்தையே, இப்படி இவ்வளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த தீபத்தை இன்று ஏற்று. இன்று உன் தாயானவள் எனக்குரிய பஞ்சமி திதி, அதாவது பரணி நட்சத்திரம் பஞ்சமி திதி நேரம், உன் வீட்டில் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களில் நிச்சயமாக இந்த வராகி என்னுடைய பங்கும் மிக மிக முக்கியமானதல்லவா? அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க நினைக்கின்றேன். நீ விரும்பியது போல உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்த வேண்டும் என்று எண்ணுகின்றேன். நாளைய விடியல் நீ ஏற்றுகின்ற இந்த தீபம் உனக்கு என்ன கொடுக்கும் தெரியுமா? உன் இல்லத்திற்கு 2 பேர் வரப்போகின்றார்கள். என் தங்கமே, நாளைய தினம் பஞ்சமி திதி. அது மட்டுமல்ல, பரணி தீபத்தை இன்று இரவு நீ ஏற்றி இருக்கிறாய். ஏற்கனவே மகாலய பட்சம் நடந்து கொண்டிருக்கின்றது. முன்னோர்கள் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதுபோல நாளை மாலை நேரத்தில் சஷ்டி திதி ஆரம்பமாகின்றது. சஷ்டி திதி ஆரம்பமாகின்ற நேரத்தில் கிருத்திகை நட்சத்திரமும் ஆரம்பமாகின்றது. நாளைய தினம் ஆவணி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. இப்படியான ஒரு பேரதிர்ஷ்ட நாள் உனக்கு கிடைத்திருக்கும். இது போன்ற ஒரு அதிர்ஷ்டத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. எப்பொழுதும் போல மகாலய பட்சத்தின் விடியலில் முன்னோர்களை வணங்கிவிட்டு அதன் பிறகு நீ தெய்வங்களை வணங்கு. கந்தனின் அருளும் வராகி அம்மா என்னுடைய அருளும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். உன்னுடைய வீட்டில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்க வேண்டும். உனக்கென்ற இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை என் பிள்ளை நீ கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எவ்வளவுதான் பிரச்சனைகளும் துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்திருந்தாலும், எவ்வளவுதான் இன்னல்களும் சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருந்தாலும், அத்தனையையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகள் பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் குழந்தை எந்த இடத்திலும் நீ எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு சரியாக என்னவென்று புரிந்துவிடும். இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு என்னவெல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் காலகட்டங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றிலும் இந்த நிமிடங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக தருகின்ற வேளையில் நீ எப்பொழுதுமே கலங்காமல் இருக்க வேண்டும். நீ எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையை எண்ணி தயங்காமல் இருக்க வேண்டும். உனக்கென நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்த மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் பொருட்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ கஷ்டங்களை எல்லாம் கடந்து உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய கவலைகளை எல்லாம் விடுத்து இனி உனக்கு என்ன நடக்கும் என்ற எண்ணங்களோடு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதார நாம் யோசிக்கின்ற எல்லாமும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை பெற வேண்டும் என்று நினைக்கும் நேரம் நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை பெறாமல் சென்று விடாதே. தெய்வங்களை மனதார வணங்கு. இறை நம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் இறைவன் மீது பயம் கொண்டு இரு. நிச்சயமாக நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு மிக பெரிய அளவிலான புரிதல் என்றும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்றால் இனி என்றும் உனக்கு வெற்றி என்ற ஒன்று நிறைவாக கிடைக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய்.
எப்பொழுதுமே இந்த வராகி உனக்காக உன்னை தொடரும் பொழுது இந்த இடத்தில் நின்று நான் எப்பொழுதும் உன்னுடைய மாற்றங்களை எல்லாம் கண்டு உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு நாம் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் நம்மை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் அல்லவா? அதுபோலத்தான் நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியல் இன்று நீ ஏற்றுகின்ற மகாபரணி தீபத்தினால் உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, உன்னுடைய குடும்பத்திலும் சரி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அம்மா, பரணி தீபம் ஏற்றச் சொல்கிறாயே, இன்று உனக்கு நான் தீபத்தை ஏற்றலாமா என்று கேட்கிறாயா? என் குழந்தையை நிச்சயமாக ஏற்றலாம். நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்காக எப்பொழுதும் நான் வருகிற இந்த காலங்கள் மிகவும் குறைவு. அதனால் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரங்களை விட்டுவிடாமல் நீ எப்பொழுதும் என்னை மனதார நினைத்து விட்டால் நான் தரக்கூடியதை உனக்கு சரியாக கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி சொல்கின்ற விஷயங்கள் இனி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய மாற்றங்கள் என்று என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடுதான் நாளைய விடியலை எதிர்கொள்ள வேண்டும். விடியும் பொழுதில் எதை எதையோ நினைத்து கலங்காதே. உனக்கென்று நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும் என்று நம்பி நீ உனக்கான விடியலை எதிர்கொள்ள தொடங்கு. நிச்சயமாக நீ ஆசைப்படுவதை விடவும் பல நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்ப்பதை விடவும் பல அற்புதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலுமே உனக்கென்று நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமான ஒரு அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காது முன்னேறு, கலங்காது என் பிள்ளை, உன் வெற்றியை நோக்கி பயணம் செய். விடியும் பொழுது உனக்கு வெற்றி பொழுதாகவும் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற நல்ல பொழுதாகவும் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே அம்மா உனக்கு நல்லதை செய்யத்தான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.